கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ரோமர் பனிரெண்டாம் அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இந்த வாசகம் நமக்கு அனைவருக்கும் படித்திருக்கலாம், தியானித்திருக்கலாம். இது ரோமர் பனிரெண்டு பனிரெண்டு பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் ஞாபகத்துக்கு ஒரு பொருத்தமான ஒரு எண்ணாக அமைகிறது. இதில் மூன்று காரியங்கள் இடம்பெறுகிறது: நம்பிக்கை, உபத்திரவம், ஜெபம். ஆண்டவர் மீது இருக்கிற நம்பிக்கை அது சந்தோஷமாக இருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கை அல்ல. அதுவும் கிறிஸ்தவ வாழ்க்கை மிக மிக நம்பிக்கையை கடைபிடிக்கக்கூடிய, ஆண்டவர் மீது வைக்கிற நம்பிக்கை உறுதியாக இருக்க வேண்டும் என்று வெளிப்பாடு நமக்கெல்லாம் இருக்கிறது. உபத்திரவம் இந்த உலகத்திலே எப்போது ஒரு மனிதன் பிறக்கிறானோ மரிக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு உபத்திரவம் இருந்து கொண்டுதான் இருக்கும். அந்த உபத்திரவத்திலே பொறுமை காப்பது நலமாயிருக்கும். திருமறையில அநேகர் உபத்திரவத்திலே பொறுமை காத்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள், ஜெயம் பெற்றிருக்கிறார்கள், நன்மை பெற்றிருக்கிறார்கள். அதனாலே உபத்திரவத்திலே பொறுமை காப்பது நல்லது. ஜெபத்திலே உறுதியாய் இருக்க வேண்டும். ஜெபம் ஜெபித்து விட்டு பிறகு இது நடக்கும் என்று நாம் இருக்கிறோம். நடக்கவில்லை என்றால் மீண்டுமாக ஜெபிக்க வேண்டும். நடக்கவில்லை என்றால் மீண்டுமாக ஜெபிக்க வேண்டும். அப்படி தொடர் ஜெபம் உறுதியாய் இருந்து திருமறையிலே பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி அநேக பரிசுத்தவான்கள், அன்னாள் போன்றவர்கள், புதிய ஏற்பாட்டிலே விதவை பெண்மணி போன்றவர்கள் உறுதியாயிருந்து வாழ்க்கையிலே சாதனை செய்திருக்கிறார்கள். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, மூன்று சிந்தனைகள். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருக்க வேண்டும், உபத்திரவத்திலே பொறுமையாக இருக்க வேண்டும், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்களை கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் கடைபிடிப்போம் என்று சொன்னார் அதுதான் கடவுள் நம் மீது விருப்பப்படுகிறார். இப்படிப்பட்ட வார்த்தையில் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.